நம் வீட்டில் மறைந்த முன்னோர்கள் காக்கை வடிவில் வந்து நாம் அளிக்கும் சாப்பாட்டை சாப்பிடுவார்கள் என்பது மனிதர்களின் நம்பிக்கை. சனி பகவானின் வாகனம் காகம் என்பதால் காகத்திற்கு உணவு வைப்பது சனி பகவான் தரும் கெடும் பலன்கள் இருந்து விடுபடலாம். காகத்திற்கு எள் கலந்த தயிர் சாதத்தை தான் வைக்க வேண்டும். இந்த சாதத்தை வைத்தால் உங்களுடைய தோஷம் நீங்கும். உங்களுக்கு சனி பகவானின் பார்வை அதிகமாக இருக்கிறது என்றால் அதற்கு பரிகாரமாக காகத்திற்கு எள் கலந்த தயிர் சாதம் வைப்பது நல்லது. காகத்திற்கு எப்படி சாதம் வைக்க வேண்டும் என்றால், பாத்திரத்தை எடுத்து சாதம் வைத்து அதில் தயிர் ஊற்றி அதனுடன் எள் கலந்து நன்கு பிணைந்து வைக்க வேண்டும். சாதம் வைப்பதற்கு முன்னாடி நீங்கள் குளித்துவிட்டு சுத்தமாக இருக்க வேண்டும். இந்த முறையில் தினமும் நீங்கள் காகத்திற்கு சாதம் வைத்து வந்தால் உங்களுக்கு இருக்கும் பிரச்சனைகள் நீங்கி வாழ்வில் அதிர்ஷ்டம் உண்டாகும். உங்கள் வாழ்